இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மக்கள் தொகை ஆயிரத்தி இருநூற்றி பத்து புள்ளி பத்தொன்பது மில்லியன். அதில் அறுநூத்தி இருபத்தி மூன்று புள்ளி ஏழு மில்லியன் ஆண்கள் மற்றும் ஐநூத்தி எண்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி ஆறு மில்லியன் பெண்கள். பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது பெண்கள் என புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதீத மக்கள் தொகை பெருக்கம் அனைவருக்கும் பாதிப்புதான் என்றாலும் பெண்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் கொஞ்சம் அதிகம் என்கிறார் முனைவர் உமாபதி அவர்கள். இவர் சர்வசேவா காந்திய சிந்தனை கல்லூரியின் பேராசிரியர். பெண்கள் மகா சக்தி என பெருமையாக பேசினாலும் உண்மையிலேயே கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு மற்றும் குடும்பம் போன்றவற்றில் ஆண்களுக்கு நிகரான வாய்ப்புகளை பெண்கள் பெறவில்லை. வாழ்க்கை என்பது ஆண் பெண் இரு பாலாருக்கும் சமமானது. நம் நாட்டு சட்டங்கள் இருவருக்கும் சமமான உரிமைகளையே பாகுபாடு இன்றி வழங்கியுள்ளது. ஆனால் நிலைமை அவ்வாறு இல்லை. பெண்களுக்கு சமூக, பொருளாதார, அரசியல் தளங்களில் சம உரிமை வழங்க வேண்டும் என்கிறார் பேராசிரியர் உமாபதி சிவகுமார். மக்கள் தொகையில் ஏறக்குறைய சமமாக இருந்தாலும் வாழ்வுரிமை, சமத்துவம், சுதந்திரம் ஆகியவற்றில் பெண் சமமாக நடத்தப்படுவது இல்லை. வாழ்க்கைக்கு ஆதாரமான உணவு, மருத்துவம் ஆகியவற்றில் ஆண்களுக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவம் பெண்ணுக்கு கிடைப்பதில்லை என கூறும் பேராசிரியர் பெண்களுக்கு சமூக, பொருளாதார, அரசியல் தளங்களில் அங்கீகாரம் வேண்டும் என புள்ளி விவரங்களுடன் பதிவிட்டிருக்கிறார். மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு அவர் எழுதியுள்ள இந்த கட்டுரையானது பெண்களுக்கான இன்றைய தேவையை விவரிக்கிறது. அதன் முழு விவரத்தினை அறிந்து கொள்ள வாங்குங்க, வாசியுங்க. இம்மாத நமது மண்வாசம்.